மூன்றாவது சுரங்கம் அமைப்பதற்கு NLC நிர்வாகம் திட்டமிடுகிறது. இந்த மூன்றாவது சுரங்கம் அமைக்க இந்த வட்டாரத்து பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். விடுதலை சிறுத்தைகளும் மிக கடுமையாக இதை நாங்கள் எதிர்க்கிறோம். கனிம வளத்தை சுரண்டி மின்சாரம் தயாரிக்கும் முயற்சியை கைவிட்டு மாற்று எரிசக்தி திட்டங்களின் மூலம் மின்சாரம் தயாரிப்பதற்கான முயற்சிகளில் மத்திய அரசு ஈடுபட வேண்டும். ஏற்கனவே 2 சுரங்கங்கள் அமைத்து அது இன்னும் பல பத்தாண்டுகள் நடைமுறையில் இருக்கும் என்கிற சூழலில் மூன்றாவது சுரங்கம் அமைக்க வேண்டிய தேவை எழவில்லை. அதிலும் அதை தாரை வார்ப்பதற்கு, தனியார் நிறுவனங்களிடம் தாரை வார்ப்பதற்கு மத்திய அரசு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொள்ளையடிப்பதற்கு, கொழிப்பதற்கு இடம் கொடுக்கக்கூடிய வகையில மின்சார உற்பத்தி என்ற பெயரால் திட்டங்களை தீட்டுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. மூன்றாவது சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டோம். ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க உடன்பட மாட்டோம். மக்களை திரட்டி கடுமையாக எதிர்ப்போம்.
தளபதி லைட்டாக தள்ளு, தளபதி லைட்டாக தள்ளு.
கார்ப்பரேட் நிறுவனங்களோடு வருகை தருகிற, கைகோர்த்து வருகிற NLC நிர்வாகத்தின் முயற்சியை முறியடிப்போம் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். தமிழ்நாட்டு இளைஞர்களை தவறாக வழிநடத்துகிறார்கள் சிலர் என்று திருவாய் மலர்ந்திருக்கிறார். தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய இளைஞர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ஒட்டுமொத்த தேசத்தையே சீரழிக்கிற முயற்சியில், கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் தாரை வார்க்கக்கூடிய முயற்சியில் நம்முடைய பிரதமர் மோடி ஈடுபட்டு வருகிறார். இந்திய இளைஞர்களே எச்சரிக்கையாக இருங்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். மாற்றம், வளர்ச்சி என்று தொடர்ந்து பேசி வந்தார் நம்முடைய பிரதமர். ஆனால் அதானி அம்பானிகளுக்காகத்தான் இந்த 5 ஆண்டு காலமும் அவர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒப்பந்தங்களை பெற்று தந்தார். வணிக ஒப்பந்தங்களில் தன்னுடைய கார்ப்பரேட் நண்பர்களுக்காக அவர் ஒப்பந்தங்களை செய்து கொண்டாரே தவிர இந்த நாட்டின் வளர்ச்சியிலும் சமூக மாற்றத்திலும் அவர் துளியும் அக்கறை காட்டவில்லை. சாதிய மதவாத சக்திகள், சனாதன சக்திகள் வலிமை பெற்று வன்முறை வெறியாட்டங்களை நடத்தியிருக்கிறார்களே தவிர சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில பொருளாதாரத்தை அளவுகோலாக கொண்டு இடஒதுக்கீடு ஒன்றை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரே தவிர உண்மையான சமூக மாற்றம், சமத்துவம் காணக்கூடிய சமூக மாற்றம் உருவாவதற்கு எந்த முயற்சியிலும் அவர் ஈடுபடவில்லை. அரசமைப்பு சட்டத்திற்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய வகையில, ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தலை தரக்கூடிய வகையில கடந்த 5 ஆண்டு கால ஆட்சி மோடி அவர்களின் தலைமையிலே நடந்தேறி இருக்கிறது. எனவே நாட்டை காப்பாற்ற, ஜனநாயகத்தை காப்பாற்ற, அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற இந்திய இளைஞர்களே எச்சரிக்கையாக இருங்கள் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கிற முயற்சியில் ஈடுபட்டுத்தான் இந்த பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை மோடி அரசு சட்டமாக்கி இருக்கிறது. ஆகவே இதை எதிர்க்கிறோம், இதை விமர்சிக்கிறோம் என்று இளைஞர்களுக்கு நான் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்கிற பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. ஜாக்டோ ஜியோ தமிழ்நாடு ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது நியாயமானது. மேலும் ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம். மேலும் ஏறத்தாழ 3500 தொடக்க பள்ளிகளை மூடும் முயற்சியில் தமிழக அரசு ஈடுபடுவதால் அந்த முயற்சியை கைவிட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பை சார்ந்தவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கைது செய்வது, சிறைப்படுத்துவது, 17B பிரிவின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது போன்ற ஒடுக்குமுறை போக்குகளை அரசு கைவிட்டு அவர்களோடு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், தீர்வு காண வேண்டும், அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு பாடம் சொல்லித் தருகிற பயிற்றுநர்கள், சிறப்பு பயிற்றுநர்கள் மற்றும் அவர்களை பராமரிக்கக்கூடிய பாதுகாவலர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
Okay sir.